மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஆம்பளை பிள்ளை பிறந்தா பொம்பளை பிள்ளை பிறந்தா, ஆம்பளை பிள்ளை பிறந்தா படுற சந்தோஷத்தை விட பொம்பளை பிள்ளை பிறந்தா யாராவது சந்தோஷப்படுறாங்களா? எவ்வளோ பெரிய பணக்கார பிள்ளை வீடாக இருந்தாலும் குழந்தை பிறந்தோன்னே என்ன பிள்ளை? பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை. அப்போ பக்கத்தில் ஒருத்தன் சொல்கிறேன், மகாலட்சுமி பிறந்திருக்குடா, வாடா வா வாடா மகாலட்சுமி. கல்யாணத்துக்கு டவுரிக்கு நகை வாங்க போவான்ல, அப்போ வாங்கடா கூட மகாலட்சுமிக்கு போடா அப்படிங்கிறான். ஆம்பளை பிள்ளை பிறந்தா பொம்பளை பிள்ளை பிறந்தா எதை நினச்சி சந்தோஷப்படுறேன்? இன்னைக்கு மனைவியை கொண்டு போய் பிரசவ ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு வெளியே ஒலாத்துறான் அப்பா, என்ன பிள்ளை பிறந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறேங்க கடவுளை அப்படின்ட்டு கடவுள்கிட்டலாம் சத்தியம் பண்ணுறான். டாக்டர் வெளியில் வந்தோடனே டாக்டர் அப்படியே பார்க்குறான், சொல்லுங்க சார், குழந்தை அழகாக இருக்கியா? அப்படியா சார், ரொம்ப சந்தோஷம் சார். தாயும் பிள்ளையும் நல்ல உடல்நலத்தோடு இருக்காங்க. அப்படியா சார், ரொம்ப சந்தோஷம் சார். நார்மல் டெலிவரி 3500 ரூபா பணம் கட்டினா போதும். ரொம்ப சந்தோஷம் சார், சொல்லுங்கள் சார். இன்னும் என்னடா, இன்னும் என்ன சொல்லுங்க சொல்லுங்கங்கிற. இன்னும் அவன் எதிர்பார்க்குறத டாக்டர் சொல்லவே இல்லை. குழந்தை நல்லா இருக்கு, தாய் நல்லா இருக்கு, நார்மல் டெலிவரி, பிள்ளை அழகா இருக்கு. இன்னும் பிறந்தது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு சொல்ல. அப்புறம் சொல்கிறாரு டாக்டரு, பொம்பளை பிள்ளை அப்படிங்கிறாரு. டாக்டர் அப்படியே பார்க்குறேன், ஏன் இப்படி அநியாயம் பண்ணி பொம்பளை பிள்ளை பெற்று வச்சிருக்க அப்படிங்கிறான். டேய், அநியாயம் பண்ணது நீயே, அதனால தான் பிள்ளை பிறந்திருக்கு. என்னைய போய் அநியாயம் பண்ணனா உன் குடும்பத்தை சந்தேகப்படுவாங்கடா, இப்படியா பேசுறது? அப்பயும் அவன் என்ன சொல்கிறான், எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தது காரணமே நீ தான் ஏங்கிறான் டாக்டரை. அவரு, டே இது ரொம்ப அசிங்கம்டா, உன் குடும்பத்துக்கே கேவலமான வாக்கியத்தை நீ சொல்கிற. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன், இந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்தாலே பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னாங்க, தெரியாமல் கொண்டு வந்து சேர்த்துட்டேன். பொம்பளை பிள்ளை பிறந்தா ஏன் வேதனைப்படுற? அது ரெண்டாவது பொம்பளை பிள்ளைன்னா ரொம்ப வேதனைப்படுவேன், போச்சுடா செலவு மாப்பிள்ளை அப்படிங்கிறான். என்ன காரணம்னா, இன்னைக்கு ஒரு கல்யாண வீட்டில் மாப்பிள்ளையை பெற்ற அப்பா யாரு, பொண்ணை பெற்ற அப்பா யாருன்னு விசாரிக்காமே கண்டுபிடிச்சிடலாம். மாப்பிள்ளையை பெற்ற அப்பா சந்தோஷமா இருப்பார், எல்லாத்தையும் சாப்பிட கூப்பிட்டார், வாங்க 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 சாப்பிடலாம் வாங்க அப்படிம்பார். பொண்ணை பெற்ற அப்பாவை விசாரிக்காமே கண்டுபிடிச்சிடலாம். இந்த இடத்துல ஒரு பையை வச்சுட்டு இருந்து அப்படியே அலைவார், இப்படியே பார்ப்பார், பாதி தாடி சேவ் பண்ணி சேவ் பண்ணாமல் இந்த இப்படியே இருப்பார். சாப்பிட்றவங்களே பார்ப்பார், இப்படி திங்கிறாங்களே ஐயையோ, மொய் பணம் 2 லட்சம் தான் வந்திருக்கு, 5 லட்சத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நான்லடா கடனை கட்டணும். விசாரிக்காமையே கண்டுபிடிச்சிடலாம் பொண்ணை பெற்ற அப்பா யாருன்னு. செலவு பூரா இன்னைக்கு வந்து மாப்பிள்ளைக்கு இது பொண்ணை பெற்ற அப்பனுக்கு தான். இன்னைக்கு அதை வச்சு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா வேதனைப்படுறதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு என்ன காரணம்? காசு தான். இன்னைக்கு உறவுகள் எப்படியா இருக்குது? ஒருத்தன் புதுசாக ஒரு அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன், வேற எதுவுமே சமைக்க தெரில, ரவை உப்புமா மட்டும் நல்லா கிண்டி பழகிட்டு வந்திருக்கா. காலையிலையும் ரவை உப்புமா, மத்தியானமும் ரவை உப்புமா, ராத்திரியும் ரவை உப்புமா. அவன் இப்படியே பார்த்தான், ஏண்டி வேற எதுவுமே சமைக்க தெரியாதா? இது ஒன்று தான் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்கு, வேற ஏதாவது புதுசாக சமைச்சு ஏதாவது உங்கள் உயிருக்கு ஆபதம் வேணாம், அப்படியே வேணாம் வேணாம், ரவை உப்புமாவே தின்னு கிண்டி தொலை, அதை யாவது சாப்பிட்றேன்ட்டு 3 நாளாக 9 வேளை ரவை உப்புமா. என்ன ஆயிருப்பான்? அதுக்கப்புறம் பாக்கெட்டில் சம்பள பணம் வந்தோன்னே மனைவியை கூப்பிட்டு போயிருக்கேன். இந்தடி ஒரு ஹோட்டலில் போய் நிம்மதியாக ஏதாவது சாப்பிட்டு வரலாண்டி வாடி அப்படின்னு ஒரு ஸ்டார் ஹோட்டல் கூப்பிட்டு போயிருக்கேன். சாதாரண ஹோட்டலுக்கும் ஸ்டார் ஹோட்டலுக்கும் என்ன வித்தியாசம்? வெளிச்சத்தில் சோறு போட்டால் சாதாரண ஹோட்டல், அதே சோத்தை இருட்டுக்குள்ளே போட்டான்னா அது தான் ஸ்டார் ஹோட்டல். பாதி லைட்டில் போட்டு இருட்டுக்குள்ளே குருட்டுக்கோழி தவிட்ட முழுங்கின மாதிரி திம்பேன் நம்ம ஆள். 2000 ரூபா பில்லை கொடுத்துவிட்டு, அதுக்கு பேர் தான் ஸ்டார். அங்கே கூட்டு போயிருக்கேன். போனோன்னா ஒரு மெனு கார்டை கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தா இங்கிலீஷ்லேயே இருந்திருக்கு. பாதி வெளிச்சம் வேறு, அவனுக்கு என்னன்னு புரியல. என்னடா அது புதுசாக ஏதாவது திங்கலாம்னா பூரா இங்கிலீஷ்லேயே எழுதி வச்சுருக்காங்க, எதடா ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்த்தேன். அவனோட ராசியான நம்பர் 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பரை டிக் போட்டு, சார் 2 பிளேட் கொண்டு வாங்க அப்படின்னு டிக் போட்டதை காமிச்சிருக்கேன். அவன் எதை டிக் போட்டிருக்கான்னா ரவை உப்புமாவை போட்டிருக்கான். போய் டிக் அடித்து சப்ளையர் கொண்டு வர்றான், 2 பிளேட் ரவை உப்புமா. ஐயையோ, இந்த கொடுமையிலிருந்து விலகி வரலாம்னா இங்கே இதை மட்டும் வச்சுருக்காங்களே. உடனே அவன்கிட்ட சொல்லியிருக்கான், ஐயா மாற்றுங்க ஐயா, பெரிய ஹோட்டலை சேஞ்ச் பண்ண முடியாது சார், சாப்பிட்ருங்க சார். எவ்வளோடா பில்லுன்னா ஒரு ரவை உப்புமா 375 ரூபா. கிட்டத்தட்ட 650 ரூபா கொடுத்து 2 பிளேட்டை சாப்பிட்டு வேறு வினையேன்னு ரவை உப்புமாவை சாப்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்து டேபிளை பார்த்துருக்கேன். அங்கே ஒரு ஆள் நல்ல சிக்கன் புரோட்டா வாங்கி சாப்பிட்டுட்டு இன்னொரு சிக்கன் புரோட்டா ஆர்டர் பண்ணுறதுக்கு சப்ளையரை கூப்பிட்ருக்கேன். தம்பி இங்கே வா, இன்னொன்று கொண்டு வாங்கிறதுக்கு அந்த ஆள் என்ன சொல்லியிருக்கேன், ரிப்பீட் அப்படின்ட்டுருக்கேன். ரிப்பீட்னா 2 புரோட்டாவும் சிக்கனும் கொண்டு வான்ட்டு. நம்ம ரவை உப்புமா பார்ட்டி அவனை பார்த்துருக்கான். அப்போ இந்த ஹோட்டலில் ரிப்பீட்னா தான் புரோட்டாவும் சிக்கனும் கொண்டு வருவாங்க போல இருக்குன்ட்டு பிரதர் ரிப்பீட் அப்படின்ட்டுருக்கேன். திரும்ப 2 பிளேட் ரவை உப்புமா. என்ன ஆயிருப்பேன்? 1350 ரூபா கொடுத்து 4 பிளேட் ரவை உப்புமாவை தின்ட்டு வந்திருக்கேன். சில பேருக்கு தலையில் எழுதுனதை மாற்ற முடியாது. இந்த மாதிரி நேரத்தில் பாக்கெட்டில் இருக்கிற காசு தான் ஒரு மனுஷனை சந்தோஷப்படுத்துதுன்ட்டு ரொம்ப அருமையாக பணம்ங்கிற அணியில் பேசினாங்க. ஒரு பாட்டே இருக்கு, குடிக்கிற தண்ணி காசு, கொசுவ விரட்ட காசு, ஆட்டோமீட்டர் காசு, திருட்டு வீடியோ காசு, போலி சாமியார் காசு, அட பணத்தில் நெத்தியிலும் காசு, கடவுளை மனுஷன் காட்டி கொடுக்க யூதாஸ் வாங்கினார் காசு. பட்டிமன்றம் முடிஞ்சது இங்க எல்லாரும் வாங்குவோம் காசு. காசு தான். காசு இல்லாட்டி ஒரு மனிதனால் உழைக்க முடியாது. கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான், எதுக்கு? நமக்கு ஏதாவது சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற ஆசையில் தான். அது பாக்கெட்டில் இருந்தாலே நம்மளை அறியாமையே ஒரு மகிழ்ச்சி இருக்குது. ஆனால் அது மட்டுமே மகிழ்ச்சியா? இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் இருக்கிற காசு மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை தரும்னா, காசுன்னா என்னான்னு தெரியாத வயசில் கூட நம்ம மகிழ்ச்சியாக இருந்திருக்கோம் இல்லையா? இந்த சின்ன பிள்ளைகள்லாம் ஓடுறேன் ஓடியாடுறேன். இங்கே பார், பட்டிமன்றம் தொடங்குனதுலேருந்து மேலேருந்து ஓடுறேன், திருப்பி கீழே போகிறேன், இந்த பக்கம் ஓடுறேன். அவங்க அப்பா ஒருத்தன் பட்டுன்னு அடிக்கிறான். அவன் என்ன நினச்சி அரைஞ்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? இந்த ஆள் என்ன பேசுகிறான்ட்டு உட்காந்து பல்ல காட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆ, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நான் 2.5 மணி நேரம் நான் ஒரு மனுஷன் இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன், என் நிலைமையை யாராவது யோசிக்கிறீங்களா? அப்படின்னு. அவனுக்கு பணமா மனமா எதை பற்றியாவது கவலைப்படுறானா? ஜிஎஸ்டியை பற்றி கவலைப்படுறானா? விலைவாசி உயர்றதை பற்றி கவலைப்படுறானா? பெட்ரோல் விலை உயர்ந்துச்சு, டீசல், எதை பற்றியும் கவலை இல்லை, ஜாலியாக இருக்கான். அந்த வயசில் அவன் மகிழ்ச்சியாக இருக்கான். நான் சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்த அந்த அனுபவங்களெல்லாம் இன்றைக்கி யோசனை பண்ணி பார்க்குறேன். எங்கள் வீட்டில் 3 ஆம்பளை பிள்ளைய வரிசையாக பிறந்தான். 4வது ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்னை ஒரு புள்ளையாவே மதிக்கலை. அந்த பொம்பளை பிள்ளைக்கு தான் பாவாடை, ஜாக்கெட்டு, பொட்டு, பவுட்ரு. எனக்கெல்லாம் வருஷம் வருஷம் கிறிஸ்துமஸுக்கு ஒரு டவுசர் எடுத்து கொடுப்பாங்க. அது எங்கன கிளியக்கூடாதோ அங்கன தான் முதல்ல கிளியும் பின்பக்கம். எனக்கு பேர் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்னே பேர் வச்சுருந்தேன் பள்ளிக்கூடத்தில். டே போஸ்ட் ஆஃபீஸ் வந்துருச்சு, லெட்ரு போடுங்கடா அப்படின்னு என் பின்பக்கம் இருக்க ஓட்டையில் லெட்ரு போடுவாங்க. எங்கள் அம்மாட்ட வந்து கதறி அழுவேன், ஏம்மா லெட்ரு போடுறாங்கம்மா, என்ன சாமி செய்ய சொல்கிற அப்படின்னு. எங்கள் அம்மா அந்த ப்ளூ கலர் டவுசரை வெள்ளை நூல் போட்டு தைச்சு, அந்த நூல் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மைய வச்சு தடவி என் மானத்தை காப்பாற்றிய என் தாயின் பாசத்தை இன்னைக்கு நான் நினச்சி பார்க்குறேன் ஐயா. என் தாயினுடைய பாசம் எனக்கு, என் பெத்த தாய் கைதட்டலைன்னா இன்னைக்கு சூரத்தில் இவ்வளோ பேர் கைதட்டி இருப்பீங்களா? எனக்கு முதல் கைதட்டிய என் முதல் ரசிகை என்னை பெற்ற தாய் தான். 3ஆம் வகுப்பு படிக்கும்போது குடியிருந்த கோயில்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் எம்ஜிஆர் மாதிரியே கருப்பு பேண்ட்டு ரெட் கலர் ஷர்ட் போட்டு அப்படி தொப்பி வச்சு பாடணும்னு எனக்கு ஆசை. எங்கே போகிறது அந்த ட்ரெஸ்ஸுக்கு? எனக்கே போஸ்ட் ஆஃபீஸ் டவுசரு, எம்ஜிஆர் மாதிரி பேண்ட்டு சட்டைக்கு நான் எங்கே போவேன்? எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், இருக்கிறதுலே நல்ல டவுசரு சட்டை எடுத்து எங்கள் அம்மா போட்டு விட்டு தலையில் ஒரு ரிப்பனை கட்டி ஓரத்தில் அப்படி கோழி ரெக்கையை சொருகி விட்டு பவுடர் அடித்து விட்டு என்னை எம்ஜிஆர் ஆக்கிட்டாங்க எங்கள் அம்மா.
ஆக்கி பாடுசாமி அப்படிங்கிறாங்க. அந்த வயசில் நான் எப்படி இருப்பேன் தெரியுமா? தலை பார்த்தீங்கன்னா சப்பி போட்ட பனங்கொட்டை மாதிரி இருக்கேன். பல்லு 4 முதல்ல உளுந்து நடுவில் ஹைபர் போலன் கணவாய் மாதிரி ஓட்டை, மூக்குத்த தண்டி கண்ணங்கருன்னு ஆன் இருப்பேன். எங்கள் அம்மா அந்த முகரைக்கு பவுடர் அடித்து விட்டு ரிப்பனை தலையில் கட்டி கோழி ரெக்கையை சொருகி விட்டு, சாமி எம்ஜிஆர் பாட்டு பாடு சாமி அப்படின்னு நான் படிக்கட்டில் இறங்கிக்கிட்டே எங்கள் அம்மாட்ட பாடி காட்டுறேன். என்னை தெரியுமா நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா, உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா. எங்கள் அம்மா அந்த பாட்டை கேட்டுவிட்டு என்னை தூக்கி முத்தம் கொடுத்து என் பிள்ளை எம்ஜிஆர் மாதிரியே இருக்கான்ட்டு. சப்பி போட்ட பனங்கொட்டை, ஓட்ட பல்லு, கண்ணங்கரேருன்னு மூக்கு டப்பா மூக்கு, இந்த முகத்தை எம்ஜிஆர் மாதிரி இருக்கேன்ட்டு எங்கள் அம்மா கொடுத்த முத்தந்தாயா லியோனிக்கு அன்னைக்கு கிடைச்ச மிகப்பெரிய நம்பிக்கை. இந்த உறவுகளை நம்ம யாராவது நிராகரிக்க முடியுமா? எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் தம்பி 3 பேரையும் சாயந்தரம் வந்தோன்னா ஜன்னலில் உட்கார வச்சு மீதி இருக்கிற சோறை சாம்பார் ஊற்றி அப்படி உருண்டை உருண்டையாக பிடிச்சி எங்கள் அம்மா உருண்டை சோறு கொடுப்பாங்க. நாங்கள் அந்த உருண்டை சோறை வாங்கி அப்படி சாப்பிடுவோம். 5 ஸ்டார் ஹோட்டலில் 5000 ரூபா கொடுத்து சாப்பிட்டா கூட அந்த டேஸ்ட்டு பெத்த தாய் உருட்டி கொடுக்குற அந்த சோத்துக்கு இணையாக அனுபவிக்க முடியுமா? எங்கள் அம்மா அப்படி உருட்டி சோறு கொடுத்துக்கிட்டு இருக்கப்ப எனக்கு திடீர்னு ஒரு ஆசை வந்துருச்சு. நான் இப்படி வரிசையாக உட்காந்துருக்கேன். 3வது இந்த ஓரத்தில் நான் உட்காந்துருக்கேன். 2வது எங்கள் அண்ணன், மூத்த அண்ணன் இங்கே உட்காந்துருக்கு. அந்த பெரிய அண்ணன் இப்போ மஸ்கட்டில் இருக்கார் ப்ரொஃபஸராக. 2வது அண்ணன் சிங்கப்பூரில் இருக்குது. நான் இப்போ பட்டிமன்ற நடுவராக இருக்கேன். 3வது இங்கிட்ட உட்காந்துருக்கேன். எங்கள் அம்மாட்ட உடனே ஒரு நாள் சண்டை போட்டேன். ஏம்மா என்ன என்னை ஓரத்தில் உட்கார வச்சிருக்கா, என்னை தூக்கி நடுவில் உட்கார வை. ஏ அண்ணன் ரெண்டாவது அண்ணன் அவன் தான்டா நடுவில் உட்காந்துருப்பேன். முடியாது, நான் தான் நடுவில் உட்காரணும். இப்போ என்னை உட்கார வைக்கிறியா இல்லையா அப்படின்னு சோத்தை கொண்டு போய் குப்பையில் கொட்ட போனேன். எங்கள் அம்மா டே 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 வாடா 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 அப்படின்னு எங்கள் அண்ணன் ரெண்டாவது அண்ணனை தூக்கி ஓரத்தில் போட்டு என்னையை தூக்கி நடுவில் உட்கார வச்சுட்டு எங்கள் அம்மா சந்தோஷமா நடுவில் உட்காந்துட்டா. ஆளும் முகரையும் புடிவாதம் பண்ண ஒரே புடிவாதம் அப்படின்ட்டு எங்கள் அம்மா ஒரு வாக்கியம் சொன்னாங்க. அப்போ வாழ்நாள் முழுவதும் பாடுறா நீ நடுவுலயே தான்டா உட்காந்து கிடப்பேன்னாங்க. பெத்த தாய் விட்ட சாபம் 26 வருஷமா நடுவுலயே தான் உட்காந்துருக்கேன் நடுவரா. ஒரு தாயினுடைய சாபம் கூட மகனுக்கு வரமா மாறும்னா அது பெத்த தாயினுடைய பாசமும் அன்பும் உறவும் தான். இதை நம்ம மீறி வாழ முடியுமாய்யா?
குடும்பத்தில் இருக்கிற உறவுகள் மட்டுமா இன்னைக்கு நம்மளை நேசிக்குது? இல்லை. கல்லூரியில் மாணவர்கள் ஒரே ஹாஸ்டலில் தங்கியிருப்பான். ஒருத்தன் பேர் பார்த்தீங்கன்னா கந்தசாமி, இன்னொருத்தன் பேர் பார்த்தீங்கன்னா முகமது, இன்னொருத்தன் பேர் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியசாமி. 3 பேர் 3 மதம். இன்னும் 2 பேர் இருப்பான். 5 பேரும் 5 ஜாதி. ஆனால் 5 பேரும் ஒரு தட்டில் உட்காந்து சாப்பிடுவேன். ஒரு பீடியை 5 பேரும் வாயில் சுருட்டு, ஏ குட்ரா சீக்கிரம் தீர்ந்துருச்சு அப்படின்னா ஒரு டம்ளரில் எல்லாம் அப்படியே குடிப்பேன். பீடி சிகரெட்டை மாற்றுறது கூட கிடக்கட்டேன். காலையில் பரப்புறப்ப சட்டியை பார்க்குறான், காணாம். என்னடா தோச்சு போட்டிருந்த சட்டியா காணாம் அப்படின்னு யார் தேடுறா? கந்தசாமி தேடுறான். ஆரிசாமி போட்டு போயிட்டான் சட்டியா. போட்டு போயிட்டு வந்து, மாப்பிள்ள என் சட்டி அழுக்கா இருந்துச்சு மாப்பிள்ள, அதனால ஒன்னியாட்டு உன் சட்டி அதை விட அழுக்கா இருந்துச்சு, நீ எதை போட்டு போன, நீ அழுக்கா வச்சிருந்தீங்களா அதை தாண்டா நானும் போட்டு போனேன். ஜட்டியை மாற்றிக்கிருவான், பனியனை மாற்றிக்கிருவான். ஜாதி மதத்தை கடந்த நட்பு என்ற ஒரு உறவு இருக்கு பார்த்தீங்களா? அது உலகத்தில் தமிழன் தான் இந்த உலகத்துக்கே கற்றுக் கொடுத்தாயா நட்பு எவ்வளவு ஆழமானதுன்ட்டு. இன்னைக்கும் பாருங்க, ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு அன்பு பாசம் எனக்கு எங்கேருந்து கிடைச்சு? எங்கள் அப்பா சின்ன வயசுல சர்ச்சுக்கு கூட்டு வருவார். சர்ச்சுக்கு கூட்டு வரப்ப காலைல 5 மணிக்கெல்லாம் எழுப்பி கூட்டி வருவார். எங்கள் அப்பாவை திட்டுவான், எக்ஸர்வீஸ் மேன் எங்கள் அப்பா, மிலிட்ரியில் இருந்தாருங்கிறதுக்காக என்னைய 4:30க்கு எழுப்பி விடுவார் எங்களையெல்லாம். எங்கள் 3 அண்ணன், எந்திரிங்கடா, ஏ நீ மிலிட்ரியில் இருந்ததுக்கு எங்களையா இப்படி கொடுமைப்படுத்துற, ஏ வாங்கடா அப்படின்னு சர்ச்சில் முன்னாடி போகிறப்ப ஜபமாலை ரோசரி சொல்லிட்டு வரணும். அருள் இந்த மாதிரியே வாழ்க்கை கருத்தரமுடனே. எங்கள் அப்பா அருள் இந்த மாதிரியே இந்த ஆள் என்னைக்குத்தான் லீவை போட்டு ஒரு 15 நாள் எங்கிட்டாவது போய் தொலைவாரோ, காலைல 4:30 மணிக்கு இப்படி உசுரை வாங்குறாரேன்னு எங்கள் அப்பாவை திட்டிக்கிட்டே வருவான். அந்த சர்ச்சில் உட்காந்து சர்ச்சு முடிஞ்சோன்னே சர்ச்சில் பாட்டு போடுவாங்க, அருமையான பாட்டெலாம் போடுவாங்க. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன். சர்ச்சில் பாட்டை கேட்டு எங்கள் திண்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா அந்த எங்கள் சர்ச்சுக்கு பக்கத்திலே விநாயகர் கோயில் இருக்கான். சர்ச்சில் பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கும்போதே விநாயகர் கோயிலில் மார்கழி மாதம் வேற பாட்டு, முருகன் பாட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவே. சர்ச்சில் அடுத்த பாட்டு தொடங்கினான். தேன் இனி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. சர்ச்சில் அந்த பாட்டு முடிஞ்சோன்னே விநாயகர் கோயிலில் அடுத்த பாட்டு மாத்திடுவான். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். சர்ச்சில் அடுத்த பாட்டு, எல்லாம் இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிக இவ்வுலகில் சுகமில்லையே. சர்ச்சில் கேட்டு திருப்பி விநாயகர் கோயில்கிட்ட வந்தா அங்க பாட்டு, பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. ரெண்டு மதத்து பாட்டையும் கேட்டுட்டு இந்த பக்கம் வர்றேன். KMK coffee பார்னு ஒரு பாய் டீ கடை வச்சிருக்கார். அவர் நாகூர் அனிஃபாவோட பாட்டை காலையில் 7 மணிக்கு போடுவார். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. 3 மதத்து பாட்டையும் லியோனியோட ஒரு குரல் தான் பாடிச்சு. எந்த சாமியும் என் குரலை அழித்ததாக வரலாறே இல்லை. ஒவ்வொரு மதத்து பாட்டை பாட பாட என் குரல் அழகாகிட்டே இருக்கு. இந்தியாவினுடைய மிகப்பெரிய சிறப்பே எது என்று சொன்னால், எல்லா மாநிலத்தவரும் கருப்பாகவும் சிவப்பாகவும் பல மொழிகள் பேசி கொண்டிருந்தாலும் இந்தியன் என்று சொல்லும்போது நமக்கு கிடைக்கின்ற அந்த பெருமை இருக்கு பாருங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனை ஜாதிகள் எத்தனை மதம் இருந்தாலும் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று தமிழனுக்கென்று ஒரு சோதனை வந்துவிட்டால் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு ஒன்று சேர்றோம் பார்த்தீங்களா? இந்த கனிந்த மனம் இதுதான் நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பு சுதந்திர தினம் கொண்டாடினோம். அந்த சுதந்திர தினத்தினுடைய அந்த கொடியை பார்த்தாலே தெரியுது, மேலே இருக்கக்கூடிய காவி நிறம் இந்தியாவில் பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்துக்கள், நடுவில் இருக்கும் வெள்ளை நிறம் இந்தியாவிலே சிறுபான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் கிறிஸ்தவர்கள், அடியில் இருக்கும் பச்சை நிறம் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இஸ்லாமியர்களுடைய நிறம். மூவரும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதற்காக தர்ம சக்கரத்தை பெற்றிருக்கும் ஒரே தேசிய கொடி நம் நாட்டினுடைய தேசிய கொடி. அதனால கனிந்த மனம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தில்தான் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். அது குடும்பமாக இருந்தாலும் நாடாக இருந்தாலும் நிறைந்த பணம் ஒரு மனிதனை வாழ வைப்பதில்லை, அது மகிழ்ச்சிக்கான அடையாளம். ஆனால் மனதுதான் ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை பெரிதும் தீர்மானிப்பது. பாக்கெட்டில் இருக்கும் பணம் அல்ல, அதன் பின்னால் இருக்கும் இதயத்தை ஆட்டுவிக்கும் கனிந்த மனம்தான் ஒரு மனிதனின் நிறைவான மகிழ்ச்சியை தீர்மானிக்கிறது என்று சொல்லி கனிந்த மனத்தை பெற்றிருக்கும் என் உயிரினும் மேலான சூரத் மாநகரின் ரசிக பெருமக்களுக்கு என் அருமையான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி, வாழ்க தமிழ், வாழ்க தமிழர், வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.